நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். TNPSC யிலிருந்து முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த துறைத் தேர்வு மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கொரோனா பெருந்தொற்று காரணமாக ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடைபெறும்னு தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது துறைத் தேர்வு மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டேட் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த டேட்டில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு. தேர்வு நடைபெறும் நாள் வந்து கொள்குறி வகையிலான கணினி வழி தேர்வு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த நான்கு நாட்களில் நடைபெறும்னு கொடுத்துருக்காங்க. விரிந்திருக்கும் வகை தேர்வு வந்து இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த நாட் நான்கு நாட்களில் விரிந்துரைக்கும் வகை தேர்வு நடைபெறும் டேட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆக டிபார்ட்மெண்ட்டு எக்ஸாமுக்கான டேட் அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது அடுத்தடுத்த தேர்வுகளுக்கான அட்டவணைகள், வைக்கப்படாத தேர்வுகள், காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எக்ஸாமுக்கான டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்கான டேட்டை வந்து TNPSC தெளிவுபட சொல்லிடுச்சு. சரிங்களா? இதுக்கு மேலெல்லாம் தள்ளி போக சூழல் கிடையாது. ஆகையால் தேர்வர்கள் கவனமாக படிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.